நீங்கள் நாட்டுக்கோழி இங்கே பாருங்கள், காலையிலேயே காலையில் இட்லிக்கு இந்த நாட்டுக்கோழி தான் சமைக்க போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வெந்நீர் வச்சு இதெல்லாம் அந்த முடியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள்லாம் தடவி வச்சுருக்கேன். இதை அரிஞ்சிட்டு குழம்பு வைக்கிற போது காமிக்கிறேன் உங்களுக்கு. கறி சுத்தம் பண்ணி இந்த எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பாருங்க அலசி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான ஜாமான்லாம் இவ்வளவு மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குழம்பு தாளிக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். வந்துட்டு அடுத்து வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். கறியை போட்டுருவோம். கறியை போட்டு நல்லா வதக்கி விட்டு இது கறி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம் கொஞ்சம் நேரம். நாட்டுக்கோழி அதனால கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்த பிறகு மசாலாலாம் சேர்த்துக்குவோம். கறி நல்லா வெந்து வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நல்லா கலந்த தூள். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மசாலாலாம் போட்டு கொதிச்சுட்டு ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். கொதிச்சோன்னா இறக்கி வச்சுக்க வேண்டியதான். குழம்பு கொதிச்சுட்டு இறக்கிடுவோம் குழம்ப.